முன்னாள் அமைச்சரான திரு கே ஏ sengottaiyan தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு இல்லையா, இதனால அதிமுகவுக்கு தான் பெரிய சேதாரம் அப்படின்னு பேசப்படுதுங்க. ஆனா அதனுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரு வேறொரு பாசிட்டிவ் கணக்கை போடுறாரு. என்னன்னா, எதிரில் அதாவது வெளியில போய் வெளியில இருந்து ஒருங்கிணைந்த அதிமுக, ஒற்றுமை அதிமுக அப்படின்னு குடைச்சல்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அந்த பிரச்சனைகள் இருக்காதுன்னு நினைக்கிறாரு திரு கே ஏ sengottaiyan. அதே குரலை ஓங்கி ஒழிச்சவர் இப்ப தவெகவுல இணைஞ்சிட்டாரு. இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவரு டிசம்பர் பதினஞ்சு வரை கெடு, முடிவு எடுக்கலைன்னா நான் வேற மாதிரி அரசியல் திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை செய்வேன்லாம் சொல்லியிருக்காரு. அவரு தனிக்கட்சி தான் தொடங்க போறாரு அப்படின்னு ஏறக்குறைய உறுதியான ஒரு தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் ஏற்கனவே பார்த்தோம்னா திரு டிடிவி தினகரன் அமமுகன்னு தனியா அவர் பயணிச்சுட்டு இருக்காரு. திருமதி வி கே sasikala அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல எடப்பாடி அவருக்கு அவரை தோக்கடிக்கிற மாதிரி எந்த குடைச்சல்களும் கொடுக்கல, கொஞ்சம் சாஃப்டா தான் பாக்குறாங்க. ஸோ வேறு கட்சிகள்ல சேர்ந்த பிறகு வேறு கட்சியாக பயணிக்கிறப்ப இங்க அதிமுகவுக்கு இவங்க சொந்தம் கொண்டாட முடியாது. ஸோ தன்னுடைய பொதுச் செயலாளர் நாற்காலிக்கு இருந்த அந்த வேட்டுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா புஸ்வானமா மாறிடுச்சு அப்படின்னு ஹாப்பி கணக்கு போடுறாரு பழனிசாமிங்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சில ரத்தத்தின் ரத்தங்கள்.